ஏய், நம்ம எல்லாரும் ஸ்விம்மிங்ல குளிக்கலாமா? எங்க அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்க, ஆர்டர் பண்ணது வந்துடுச்சு. எவ்வளோ நாளா கேட்டுட்டு இருந்தேன் தெரியுமா? எங்க அம்மா இப்பதான் வாங்கியே கொடுத்தாங்க. சரி வாங்க, இப்போ நம்ம எல்லாரும் குளிக்கலாம். ஷாம்பு இருக்கு, இன்னும் லாலிபாப்லாம் இருக்கு. இன்னும் ஸ்விம்மிங்ல உட்காந்துட்டே சூப்பரா குளிக்கலாம். ரோசி, நல்லா பெருசா இருக்குல்ல ஸ்விம்மிங் பூல்? இதுல நம்ம தண்ணி போட்டு குளிக்கலாமா? இப்ப யார் வீட்ல இருந்து நம்ம தண்ணி எடுத்துட்டு வர்றது? சோப் எல்லாம் ரெடியா இருக்கு, ஆனா தண்ணி மட்டும் இல்லையே. ஸ்விம்மிங்ல தண்ணி இருந்தா தானே குளிக்க நல்லா இருக்கும்.
கவலையே படாதீங்க. எதுக்கு கவலைப்படுறீங்க? எங்கள் வீட்டில் கிணறு இருக்குது, மோட்ரு இருக்குது, டேப் இருக்குது, பைப் இருக்குது. தண்ணி மொண்டு வந்து ஊற்றவே தேவையில்ல. நான் போய் டேப் ஆன் பண்ணி விட்றேன். மோட்ரு போட்டு விட்டு டேப் ஆன் பண்ணி பைப் போட்டு விடுறேன். சூப்பராக ஃபில்லாக ரொம்பிடும்.
ஏய் அன்பு உடனே ஆன் பண்ணி விட்டுட்டான். ஏய் தண்ணி பாத்தீங்களா ஊத்துது? ஏய் காலெல்லாம் நனைய போகுது. ஏய் தண்ணி ஜில்லுன்னு இருக்குப்பா. அஃபீன், உன் ஷூ எல்லாம் நனையுது பாரு, நீ கழட்டி வச்சுக்கோ. ஏன் உன் ஷூ எல்லாம்? யார் ஷூ போட்டுட்டு குளிக்கிறீங்க? ஹனி, அது நியூ ஷூ தான், அழுக்கே இல்லை தெரியுமா அதுல, அதனால தான் போட்டுட்டு குளிக்கிறேன். ஏய் தண்ணி அப்படியே மேலே வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. அப்படியே லைட்டாக அந்த பபுள்ஸ்லாம் ஃபுல் ஆயிட்டே இருக்கு. அக்கா அக்கா அப்படியே பைப்பைய மேலேயே காட்டுங்களேன், அப்படியே ஜில் ஜில்னு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்விம்மிங்கில் அப்படியே நீச்சல் அடிக்கும்போது இன்னும் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏய் காலில் கணுக்கால் ஃபுல்லாக அப்படியே தண்ணி ரொம்பிக்கிச்சு. போச்சு போச்சு, இன்னும் கொஞ்சம் தான் அப்படியே ரொம்பிச்சுன்னா இன்னும் நம்ம இடுப்பு முட்டி இன்னும் நம்ம வயிறு வரைக்கும் தண்ணி ரொம்பிக்கும். ஏய் ஹனி, என்ன இப்பயும் மிதங்க ஆரம்பிச்சிட்ட? உனக்கு தண்ணின்னா அவ்வளோ விருப்பம்டி. ஏய் நம்ம எல்லாரும் தண்ணி உள்ளார நிற்கும் போது குள்ளமா தெரியுறோம்ல, நல்லா இருக்குல்ல? அன்பு ப்ளீஸ் அன்பு, போய் ஸ்டாப் பண்ணு, வாட்டர் ஸ்டாப் பண்ணு, போய் டேப்பை ஸ்டாப் பண்ணு, ஆஃப் பண்ணு ப்ளீஸ். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்களாம் எப்படி தான் ஸ்விம்மிங் பண்றீங்களோ தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ரோசி, எதுக்கு இந்த மாதிரி பயப்படுறீங்க? பார்த்தல நான் இப்போ எப்படி டைவ் அடிச்சேன்னு பார்த்தல. வெரி சிம்பிள், இதுக்கெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. சரி சரி இருங்க, யாரும் பயப்படாதீங்க. யாருக்கெல்லாம் பயமா இருக்கோ இந்த ஏர் பேக் மேலே உட்காந்துக்கோங்க. நீங்க நல்லா மிதக்கிட்டே இருப்பீங்க. ஓகேவா?
அன்பு ஓகே, நல்ல வேலை பண்ண. எங்களுக்கு இப்பதான் நிம்மதியாவே இருக்கு. நாங்க மட்டும் ஹாயா மேல படுத்துட்டு இருக்கோம். ஸ்விம்மிங்ல இந்த ஏர் பேக் மேல பெட் மாதிரி நாங்க ஜாலியா படுத்துட்டு இருக்கோம். நீங்கெல்லாம் தண்ணியிலே கிடங்க, நாங்க ஜாலியா சுத்தி சுத்தி வருவோமே. நீங்க மேல படுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்க மேல தண்ணியே படாது. ஆனா தண்ணியிலே இருந்தோம்னா எவ்வளவு சூப்பரா இருக்கும் தெரியுமா? ரோசி, என்ன ஒரு ஓரமா ஒதுங்கிட்டீங்க? எங்களை மாதிரி கீழே இருந்தீங்கன்னா நல்லா சூப்பரா சுத்தி சுத்தி நல்லா நீச்சல் அடிக்கலாம். ஏய் ஹனி ப்ளீஸ் பா, எங்களை கொஞ்சம் மூவ் பண்ண விடுப்பா, அப்படியே சுத்தி விடுப்பா.
இது நல்லா இருக்கே. நீங்க மட்டும் ஜாலியா ஏர் பேக்ல பெட்ல நீங்க மட்டும் மேலே படுத்துக்குவீங்க, நாங்க உங்களுக்கு ஆட்டி ஆட்டி விட்டுட்டு இருப்போமா? அதெல்லாம் முடியாது. வேணும்னா நீங்களே ஆட்டிக்கோங்க, எங்களால ஆட்ட முடியாது. உங்களுக்கு ஒரு ஆளா நாங்க? சரி, சண்டை போட்டுக்காதீங்க. இங்க பாத்தீங்களா, நான் அப்படியே உள்ளாரே நீச்சல் அடிக்கிறேன். ஆமா, மேரி இங்க என்ன பண்றா? தனியா நின்னுட்டு இருக்கா. என்னமோ ஸ்விம்மிங் பூல்ல நின்னு பேசிட்டு இருக்கிற மாதிரியே தெரியுதே. ஏய், என்னை பிடிச்சி தள்ளி விடாத. நானே பயந்து போய் ஓரமாக நின்றுட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் அப்படியே மேனேஜ் பண்ணி பார்த்தேன், ஆனாலும் எனக்கு பயமாக இருக்கு. சரி, எப்படியாவது ஸ்விம்மிங் கற்றுக்கலாமே, நான் கீழே நின்றுட்டு இருக்கேன். என்னை பிடிச்சி தள்ளி விட்றாதீங்க.
இருங்க, இப்ப உங்க ஏர் பேக் மேல குதிக்கிறான் பாருங்க. நீங்க நாலு பேரும் எவ்வளோ நேரம் தான் மேலேயே நீங்க படுத்துட்டு இருப்பீங்க? கீழே வாங்க, இல்லாட்டி இப்போ உங்க மேலேயே நான் குதிக்க போறேன் பாருங்க. நிஜமாதான்க்கா குதிச்சிருவேன். கீழே இறங்கிடுங்க, கொஞ்ச நேரம் தண்ணியில விளையாடுங்க. இங்க வந்து இப்படி தூங்கவா வந்தீங்க?
நோ அன்பு, நோ, ப்ளீஸ் குதிக்காத, ஜம்ப் பண்ணாத. நாங்க எல்லாருமே கீழே விழுந்துருவோம். அப்புறம் நாங்க ஸ்விம்மிங் தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம். ப்ளீஸ் கீழே குதிக்காத. நீ கீழே குதிச்சு விளையாடு, எங்க மேல குதிக்காத அன்பு, ப்ளீஸ் அன்பு.
சரி சரி, நான் உங்களை பாவம் பார்த்து தான் விடுறேன். சரி போங்க, பொழைச்சு போங்கன்னு தான் விடுறேன். சரியா, நான் கீழே ஜம்ப் பண்ணிக்கிறேன்.
யார் எங்க ஏர் பேக்கை தள்ளி விட்டீங்க? ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? நாங்க எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா?
அக்கா, நீங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. இன்னும் விளையாடுறது எவ்வளவோ இருக்கு. நீங்க பெட்லயே படுத்துட்டு இருந்தா எப்படிக்கா? அதனால தான் நான் தள்ளி விட்டேன். சாரிக்கா. நீங்க எல்லாரும் ஓரமா நின்னுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சேஃபா இருக்கும். நீங்க பயப்படவே மாட்டீங்க. நீங்க எல்லாரும் ஒதுங்கி நின்று எனக்கு இடம் கொடுங்க. நான் மட்டும் தனியா ஜாலியா குளிச்சுக்கிறேன். நீங்க எல்லாரும் கேர்ள்ஸா இருக்கீங்க, எனக்கு குளிக்கவே சங்கட்டமா இருக்கு தெரியுமா? அக்கா, நம்ம குளிச்சா ஷாம்பு போட்டு குளிச்சா தானே நல்லா இருக்கும் எப்பயுமே. அதனால நம்ம ஷாம்பு அப்ளை பண்ணி குளிச்சுக்கலாம். நான் உங்க எல்லா தலையிலையும் அப்படியே ஊத்திட்டு வரேன். நீங்க தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. நான் மட்டும் அதிகமாக போட்டு குளிச்சுக்குவேன்.
அன்பு பாத்து, கண்ணு எரிய போகுது. இந்த அளவுக்கு பொடினா உன் தலையில இருந்து ஷாம்பு போகவே போகாது. நீ எவ்வளவு தண்ணி போட்டு குளிச்சாலும் போகவே போகாது. சொன்னா கேளு.
அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் நல்லா தேய்ச்சி குளிச்சுக்குவேன். இன்னும் நான் எங்கள் மோட்டரில் போய் பம்பு செட்டில் போய் தலையை காமிச்சு நல்லா போக வச்சுக்குவேன். நான் எனக்கு இப்படி குளிச்சாதாக்கா பிடிக்கும். நான் இப்படி குளிச்சுக்கிறேன்.
இல்ல அன்பு, சொன்னா கேளு. எதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு. ஏன்னா உனக்கு தான் அது கெடுதி. நீ எப்பயும் சேஃப்டியா இருக்கணும் இல்லையா? உன் கண்ணுக்கு அது ஆபத்து. இன்னும் உன் முடி தான் அதிகமா கொட்டும். அதனால தான் சொல்றோம், இந்த மாதிரி அதிகமா ஷாம்பு போட்டு குளிக்க கூடாது.
பிங்கேக்கா, சரிக்கா, நீங்க சொல்றதும் சரிதான். இனிமே நான் கொஞ்சமாவே போட்டு குளிச்சுக்கிறேன். முடி கொட்டிடுச்சுன்னா பார்க்கவே நல்லா இருக்காது. நீங்க சொல்றதும் சரிதான்க்கா.
அன்பு, நீ எனக்கும் அதிகமா போட்டு விட்டடா. நீ எதுக்கு இவ்வளோ அதிகமா போடுவனே தெரிய மாட்டேங்குது. சரியான ஷாம்பு பைத்தியமா இருப்பேன்னு நினைக்கிறேன் நீ. அக்கா, இந்த சாக்கில் நீங்கள் என்ன பைத்தியம்னு திட்டுறீங்களா? போங்க உங்கள் பேச்சுக்கா, இனிமேல் நான் பேசவே மாட்டேன்.
கைஸ், எல்லாரும் எவ்வளவு நேரம் தான் ஹேர் வாஷ் பண்றீங்க? இங்க பாத்தீங்களா, நான் எவ்வளவு சீக்கிரமா வாஷ் பண்ணி மேல போய் உட்கார்ந்துட்டேன்னு. சீக்கிரம் வாங்க, நம்ம மேல ஏறி வாங்க. எவ்வளவு நேரம் தான் ஸ்விம்மிங்ல இருப்பீங்க? அன்பு, சொல்ல சொல்ல நீ தலையில நிறைய ஷாம்பு போட்டு குளிச்சது பத்தாதுன்னு ஸ்விம்மிங் ஃபுல்லா ஷாம்பு போட்டு தண்ணி எல்லாம் ஷாம்பு ஆக்கி அதுல நீ ஃபுல்லா குளிக்கிறல்ல, நீ அடங்க மாட்ட. உன் கூட சேர்ந்து இவங்களும் அடங்க மாட்டாங்க.
ரோசி, நீ மட்டும் மேலேயே உட்காந்துட்டு இருக்க, வா வந்து குளி.
நீங்க என்ன இப்படி டிஸ்டர்ப் பண்ணீங்க, இனிமே நான் உங்களோட இந்த குளிக்கிறதுக்கே நான் வரவே மாட்டேன்.
சரி சரி, கோச்சுக்காத வா. அவ்வளோதான், இனிமே ஸ்விம்மிங்ல உட்காந்து நம்ம லாலிபாப் சாப்பிடலாம். நீ பயப்படாத மாதிரி அந்த ஏர் பேக்ல நீ உட்காந்துக்கோ. நீ அங்க இருந்துட்டு லாலிபாப் சாப்பிடு, ஓகேவா? நாங்க எல்லாம் கீழே இருந்துக்கிறோம்.
ஏய், எனக்கு ஒரு ஐடியா தோணுது. நம்ம இந்த பபிள்ஸ் போட்டு குளிக்கலாமா? ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த பபிள்ஸ் எப்பயுமே தண்ணி உள்ள போகவே போகாது. அது வெயிட்லெஸ்ஸா இருக்கனால தண்ணியில மேல மிதங்கிட்டே தான் இருக்கும். நம்ம சூப்பரா குளிக்கலாம்.
ஈ, செம ஜாலியா இருக்கு தெரியுமா? இது நினைச்சே பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும்னு சொல்லி. அதை தொட்டுக்கிட்டே அப்படியே நசுக்கிட்டே நம்ம விளையாடும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கு.
அன்பு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? பாத்தியா, என் ஃபேஸு, என் வாய், என் கண்ணு, என் தலை எல்லாம் ஒட்டிட்டு இருக்கு. நீ என்னடானா வேணும்னு தலையில ஒட்டி வச்சுட்டு விளையாடிட்டு இருக்க.
அக்கா, நாம குளிச்சோம்னா போயிடும்க்கா. நம்ம கையில தொட்டாதான் மேலே ஒட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி குளிச்சோம்னா போயிடும். இப்போ பார்த்தீங்களா, என் மேலே நல்லா க்ளீனாக ஆயிடுச்சு. இது விளையாட எவ்வளோ சூப்பராக இருக்கு தெரியுமா? அப்படியே ஃபேஸில் ஒட்டுது, தண்ணி உள்ள உள்ள போனோம்னா போயிடுது, திரும்ப ஏஞ்சோம்னா ஃபேஸில் ஒட்டுது, திரும்ப போயிடுது. இப்படி எவ்வளோ ஜாலியாக இருக்கு தெரியுமா விளையாட. நீங்கள் தாக்கா டென்ஷன் ஆகுறீங்க.
ஓகே, நீங்களாம் வர மாதிரி தெரியல. நாங்க எல்லாம் லாலிபாப் சாப்பிட போறோம். ஹாயா ஏர் பேக்ல படுத்துக்கிட்டு நாங்க ஜாலியா லாலிபாப் சாப்பிட போறோம்.
அக்கா அக்கா, அப்படியே எங்களுக்கும் ஓப்பன் பண்ணி கொடுங்கக்கா, நாங்களும் டேஸ்ட் பண்ணிக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணியில் உட்காந்துக்கிட்டே நீச்சல் அடிச்சுக்கிட்டே அப்படியே நம்ம லாலிபப் சாப்பிட்டோம்னா.
எம்மி எம்மி, செம டேஸ்ட் தெரியுமா? தண்ணி உள்ள உட்காந்துட்டு லாலிபாப் சாப்பிட்றது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது போல ஸ்விம்மிங்ல உட்காந்து லாலிபாப் சாப்பிட்ருக்கீங்களா? ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்னும் ஷேர் பண்ணுங்க. பாய்.